ஹரி ஓம். ஓம் ஈஸ்வராய நமஹ. இது முப்பத்தி ஆறாவது மந்திரம். யார் ஒருவர் அனைத்தையும் அடக்கி ஆள்பவராக இருக்கின்றாரோ அவருக்கு பெயர் ஈஸ்வரன் என்று பெயர். வழிநடத்தக்கூடியவர், தலைவர், ஆளுபவர், இயக்குபவர், இப்படி பல லட்சணங்கள் ஈஸ்வரத்தன்மைக்கு கொடுக்கப்படுகிறது. ஈஸ்வரன் என்று சொல்லுகின்ற நேரத்திலே ஈஸ்வரனுக்கு என்று ஒரு அழகான லட்சணம் கொடுக்கின்றார். ஈஸ்வரனுக்கு என்று எந்த உபாதியும் இல்லை. உபாதி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஜீவனுக்கு உபாதி அறியாமை. அறியாமையின் துணை கொண்டுதான் நாம் வந்து வேலை செய்கிறோம். ஈஸ்வரனுக்கு உபாதி என்றால் உபாதியினுடைய தடை, உபாதியின் மூலமாகத்தான் இயங்குகிறாரா என்றால் இல்லை. உபாதியானது அவரை கட்டுப்படுத்துமா என்று சொன்னால் இல்லை. உபாதி அவரை மயக்காது, உபாதி அவரை கட்டுப்படுத்தாது. இந்த இடத்துல ஈஸ்வரனுக்கு உபாதி என்பது மாயை, மூன்று குணங்கள். மூன்று குணங்கள் அவரை பந்தப்படுத்தாது, மறைக்காது, அவருடைய ஆற்றலை எவ்வகையிலும் பாதிக்காது. யார் ஒருவர் மூன்று குணத்திற்கு அப்பாற்பட்டவராய், மூன்று குணத்தை ஆளக்கூடியவராய், மூன்று குணத்தை இயக்கக்கூடியவராய், மூன்று குணத்தின் மூலமாக தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியவராய் யார் இருக்கின்றாரோ அவருக்கு பெயர் ஈஸ்வரன் என்று பெயர். அப்போ ஈஸ்வர ஸ்வரூபம் என்பது நமக்கு வர வேண்டுமானால் மூன்று குணத்திடத்திலே இருக்கின்ற வாசனைகளை நீக்கி, அகங்காரத்தை நீக்கி, விருப்பு வெறுப்பை நீக்கிவிட்டால் நமக்கும் அந்த ஈஸ்வர பாவம் என்பது வருகிறது. ஹரி ஓம்.